புதல்வரை பெறுதல். இந்த அதிகாரத்தை ஏன் திருக்குறள் திருவள்ளுவர் வைத்தார்? வாழ்க்கை துணை நலத்திற்கு பிறகு புதல்வரை பெறுதல் என்ற அவர் அதிகாரம். அதாவது இந்த புதல்வரை பெறுதல் ஏன் பிள்ளைங்களை பெற்றுக்கணும்? இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. மனிதனாக பிறந்தவன் மூன்று முக்கியமான கடன்களை பெற்றிருக்கான். நான் பெரிய கோடீஸ்வரன் சார், எனக்கு எந்த கடனும் இல்லை அப்படின்னு எவனும் சொல்லாதீங்க. மனிதனாக பிறந்தவனுக்கு மூன்று முக்கியமான கடன் உண்டு. ஒன்று முனிவர் கடன். அது என்ன முனிவர் கடன்னா, இப்போ தேவாரம் பாடியிருக்காங்க, ராமாயணம், மகாபாரதம்லாம் இயற்றியிருக்காங்க, திருக்குறள், சிலப்பதிகாரம், சிவகாம சிந்தாமணி போன்ற நூல்களில் இருக்கின்றார்கள். இந்த நூல்கள்லாம் ஏன் தன்னுடைய கவி தன்மையை வெளிப்படுத்துவதற்காக எழுதினார்களா? வருங்கால சமுதாய மக்கள் வாழ வேண்டும், இந்த மாதிரி வாழ்ந்தால் அறம் வளரும், இதுக்காக தான் எழுதினாங்க. இப்போ அந்த புத்தகத்தை படிச்சிருக்கணும். படிக்க தெரியாதவங்க இருக்காங்களே சார், கேள்வி நாச்சும் போட்டிருக்கணும். ராமாயண கதை, மகாபாரத கதை, திருக்குறள்னு ஒன்று இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கணும். அந்த படிக்கிறதுனால அந்த முனிவர் கடன் தீரும். அதனால தான் அவங்க எழுதினாங்க. என்னுடைய புலமையை வெளிப்படுத்துவதற்காக வள்ளுவரோ வியாசரோ எழுதவில்லை நூல்களை. இந்த நூல்களெல்லாம் படித்தா அல்லது கேள்விப்பட்டால் அறத்தோடு மனிதன் வாழ்வான் அப்படின்னு தான் எழுதுனாங்க ஞானிகள். இந்த படிப்பதனால் கேட்பதினால் முனிவர் கடன் தீரும். ஒரு கடன் மனிதனுக்கு மூன்று முக்கியமான கடன் என்று சொன்னேன். ஒன்று. அடுத்தது தேவர் கடன் வேள்வியாகும். நாம் பிறந்து வாழ்வதற்கு இப்போ நிலம் வேணும், நீர் வேணும். நிலம் வேணும், நீரெல்லாம் இல்லைன்னா செத்து போகலாம். காற்று வேணும், மூச்சு கூட ஆக்சிஜன், புரியுங்களா? ஆகாயம் வேணும், காற்று வேணும். இந்த பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு இருந்தால் தான், ஒன்று குறைஞ்சா கூட செத்து போடுவான் மனுஷன். சூரிய ஒளி இல்லைன்னாலும் செத்து போடுவான், தாவரங்கள் வளராது. எனவே தான் ஆண்டவன் அந்த அஞ்சையும் படைத்தான் மனிதன் உயிர் வாழ்வதற்காக. இதற்கு நன்றி கடனாக நம்ம எப்படி செய்கிறது சார்? சூரியனுக்கு ஒரு 50 கோடி ரூபா கொடுத்துடலாமா? காற்றுக்கு ஒரு 100 கோடி ரூபா கொடுக்கலாமா? அல்ல, வேள்விகளால் தீரும். நம்முடைய நன்றி கடனை எப்படி செலுத்துவதுன்னா வேள்விகளால். அதில் தான் அந்த ஆப்பிள், ஆரஞ்சு துணியெல்லாம் போட்டு பிராமணர்கள் எரிப்பது, அதுதான் வேள்வி, யாகம் வளர்க்குறது. புரியுங்களா? ரெண்டாவது தேவர் கடன் தீரும். மூன்றாவது புதல்வரை பெறுதல். முக்கியமான விஷயத்துக்கு வரேன். அதாவது புதல்வரை பெறுதல் மூன்றாவது கடன் வந்து புதல்வரை பெறுதல். அவன் இறந்து போனதுக்கு பிறகு அவனால் தானே இவன் வாழ்ந்தான் மகன். இந்த நன்றி கடனாக திதி கடன் செய்யணும். அதற்கு புதல்வர் அவசியம். எனவே தான் புதல்வரை பெறுதல் என்ற அதிகாரமே படைத்தார். இதில் மிகப்பெரிய சுவாரஸ்யமான கதை இருக்குது. ஆனால் 3 நிமிஷத்தில் முடிக்க முடியாது. இதெல்லாம் ஏன் வள்ளுவ பெருமான் இந்த மாதிரி அடிப்படையில் பேசிக்லேருந்து கொண்டு வர்றார்? ஒரு MBBS doctor பட்டம்.